இருக்கீங்க, இந்த பெண்களை குலவை சத்தம் போடுங்க தா.
ஆத்தா கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. என்னமோ நான் எதிரியே பார்க்கணும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே எப்படி?
உங்க ஊரை நம்பி தான் நாங்க வந்திருக்கிறோம்.
சரி, உங்க மனசுக்கு சம்மதம்னா கைதட்டுங்க.
ஏய், சொன்னா தானே தெரியும்.
எப்படிப்பட்ட குடிகாரன், ஒரு வாரத்துக்கு அண்ணன் இல்லாம கூட கடந்துருவையா.
ஆமா, அண்ணன் தண்ணி இல்லாம
ஆனா ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம் அண்ணன் இது இல்லாம இருந்தது இல்ல.
ஐயோ, சிப்பு இல்லாம கூட இருந்தது இல்ல.
கிள்ளிகளே
டேய், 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 டேய்.
அட கிள்ளியிலே சண்டாள சாராயம்மா சாராயம்மா அட கிளத்தி மினி எனக்கு புரியறியா.
சாராயமா சாராயமா அடா கிண்ணியிலே கிழக்கு சாராயமா சாராயமா வீடு அண்ணனுக்கு வருவாடா.
சாராயம்மா அட சாராயம்மா அட வண்டியிலே எனக்கு சாராயம்மா சாராயம்மா அங்க வாழமினி எனக்கு வருவ.
சாராயமா.